Thank you thank you. குட்டிமா இன்னும் வரல, டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன், இப்போதான் வந்தேன். ஆனால் அவளுக்காக பேக்லாம் வாங்கினேன், அப்புறம் ஒரு பிங்க் பவுச்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எல்லாத்தையும் கையிலே வச்சுருந்தேன்னா ஒரு பேக்கை மிஸ் பண்ணிட்டேன். பாவம் பிள்ளை அதுலேயே சேட் ஆகிட்டான். அவ கேட்டதுக்காகவே அதை போய் தேடி தேடி எடுத்துட்டு வந்தேன். கடைசியில் நானே மிஸ் பண்ணிட்டேன். வண்டியில் உட்காந்துருந்தேன், மிஸ் பண்ணிட்டேன். கையில் எல்லாமே இருந்துச்சா, அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக வருவா. Dhanalakshmi ma'am, Kotagiri, hi ma'am, எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க எல்லாரும். அதாவது சொல்லுவாங்களா, ஒரு கலெக்ஷனுக்கு நமக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் பயங்கரமா. ஏன்னா அது வந்து அவங்க கொடுத்த ப்ரைஸை விட அது குவாலிட்டி பார்ப்பாங்க ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது வீடியோஸ் பார்த்துருப்பாங்க. ஸோ அதை விடலாம் இது ரொம்ப கம்மியாகவும் இருந்தது, ஆனால் குவாலிட்டி பக்காவாக இருந்ததுன்னு ஒரு கலெக்ஷன் சொன்னதுன்னா கஸ்டமர் வைஸ், அதாவது லிலன் காட்டன் வாங்கின அத்தனை பேருக்கும் தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து லைவ்லேயே சேட்டிங் கூட பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களோட லிலன் காட்டன் ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரான அதே லிலன் காட்டன் சாரீஸ் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு whatsapp கால் மட்டும் பண்ணுங்க, நார்மல் கால் யாரும் பண்ணாதீங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹோல்சேல் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். அதாவது ஹோல்சேல்னா இப்போ நம்ம கொடுக்குறதே ஹோல்சேல் தான். அதில் என்ன மேம் ஹோல்சேல்னா வியாபாரம், அதாவது மினிமம் 10 சாரீஸ் வாங்கணும். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த சாரீ வேணாலும் 10 சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே சாரியில் 10 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் மூலமாக வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ செலக்ட் பண்ணுறது சும்மா என்டர்டைன்மெண்ட்க்கெல்லாம் வரக்கூடாது. உங்களுக்கு வாங்கணும் அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம ஒரு சாரீ 450 அப்படின்னு லான்ச் பண்ணுறோம் ஃப்ரீ ஷிப்பிங்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு 50 ருபீஸ் லெஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எவ்வளோ சாரீஸ், 10 சாரீஸ் வந்து கேஜிக்கு 32 ரூபா ஷிப்பிங் சார்ஜ். அப்போ அது எத்தனை கேஜி இருக்குன்னு பார்த்தா அதுக்கான ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுக்குறதால ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியாது, அது ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க வீடியோ காலில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு மெசேஜ் போட்டுருங்க, எனக்கு இந்த இந்த சாரீஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பசங்க வீடியோ காலில் வந்து உங்களுக்கு சாரீஸ் காட்டுவாங்க. மஞ்சி காட்ட நல்லா இருக்காமா? தேங்க்யூமா, தேங்க்யூமா. Happy birthday Parvathi ma'am. நாளைக்கு கண்டிப்பாக வருவா, விஷ் பண்ணுங்க. கேட்டுட்டு போனான், அவன் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறான். ஏதாவது நீங்கள் ஆர்டர் கேட்குறப்ப அதை ரவுண்ட் பண்ணுறது ஏதாவது பண்ணுவான். நான் வீடியோஸ் போடுறப்ப அடுக்கி வைக்கிறது ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போம்.
Take care, thank you. So ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. 113 பேர் கலெக்ஷனை பார்த்துருங்க. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ சாரீ நம்பர் 1. ரொம்ப பேச முடியல, ஏன்னா இப்போ தான் ட்ராவலில் வந்தேன்னா அதனால பேச முடியல. நான் டக்கு டக்குன்னு ஷோ பண்ணுறேன். கலெக்ஷனை பாருங்க. ஏன்னா குவாலிட்டி பற்றி நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பெஸ்ட் கலெக்ஷன் ஒரு 550 ரேஞ்சுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க்குன்னா அது லிலன் காட்டன் அடிச்சுக்க ஆளே இல்லை. அதாவது லிலன் காட்டன் வாங்கினங்க அத்தனை பேருமே லிலன் காட்டனை பற்றி கண்டிப்பாக நீங்கள் போடலாம். ஏன்னா அவ்வளோ பேர் போட்டிருந்தாங்க. வாங்கின அத்தனை கஸ்டமரும் லிலன் காட்டன் சூப்பர், இதை தவிர வேற எதுவுமே போடலை, அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு. Thank you ma'am. Rosie ma'am, என்ன ஆர்டர் கொடுத்தீங்க? நீங்கள் நேத்தியே கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்க. நான் தான் ஆர்டர் எடுக்கிறேன். நீங்கள் போடுங்க, மெசேஜ் போடுங்க, நான் பார்க்குறேன். ஓகேவா? இப்போ ஆர்டர் நான் தான் எடுப்பேன். ஸோ அதில் பார்க்குறேன். சாரி நம்பர் 1மா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது வந்து ரொம்ப அழகான பேட்டர்ன். இந்த ஒயிட் சாரி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங். எனக்கு தெரிஞ்சு இந்த லிலன் காட்டன் வந்து இத்தாலி பேட்டர்ன் சொல்லுவாங்க. அதாவது இந்த டிசைன்ஸ் வந்து இத்தாலி டிசைன்ஸ்ன்னு சொல்றாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குஞ்சம் வச்சு வந்துடும். அது கலர் கலராக அப்படி அந்த சாரிக்கு மேட்சிங் குஞ்சம் வச்சு வந்துடும். பியூர் லிலன், ஓகேவா? இந்த சும்மா மிக்சடு லிலன் அதெல்லாம் இல்லை, பியூர் லிலன் காட்டன். ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கும். அதை விட டிசைன்ஸ் அல்டிமேட்டா இருக்கும். அப்படியே காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஃபுல்லா. இது வந்து பல்லு, பல்லுல இந்த மாதிரி குஞ்சம் வச்சிருப்பாங்க. ஸோ சாரியோட ஃபுல் பேட்டர்ன் நான் லைட்டா அப்படி பேக் பண்ணிக்கிறேன். இதுதான் சாரியோட ஃபுல் பேட்டர்ன். எவ்வளவு அழகா இருக்குல்ல? சாரி நம்பர் 1 கிளியரா தெரியுதா? வீடியோஸ் கிளியரா தெரியுதா? வீடியோஸ் கிளியரா இருக்கா? சாரி நம்பர் 1மா, இதுதான் ஃபுல் பேட்டர்ன். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pure linen cotton. Price பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இதுதான் full pattern, pure linen cotton sarees. இதுல நிறைய கலர்ஸ்லாம் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ்ல. ஸோ இதுதான் பல்லு, சாரி பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்லாம் அடித்தூளா இருக்கு. சாரி நம்பர் 2மா, சாரி நம்பர் 2 pure linen cotton sarees. முடியல சிஸ்டர், இப்பதான் வந்து இறங்குனேன். இறங்குனோடயே வந்துட்டேன். பயங்கரமா வேர்க்குது வரேன்.
ஒரு டைம்னஸ் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. காலை நைட் ஃபுல்லாக ஆர்டர் எடுப்பேன். அப்புறம் காலையில் வந்து குடோனில் கொடுப்பேன். ஸோ அதோட பிள்ளையோட பிறந்த நாளை மறந்துட்டேன்னா, அதனால் இப்போ போயிட்டு வந்துட்டு டக்குன்னு இதை முடிச்சுட்டு இதுக்கு அடுத்தது ஆர்டர் எடுப்பேன். 12 மணி ஆகிடும். அப்புறம் தூங்குவேன். திரும்ப காலையில் 8 மணிக்கு வந்து ஆர்டர் எடுப்பேன். அப்புறம் பசங்க 9 மணிக்கு வருங்க. ஸோ ஆர்டர் எடுக்கிறத டோட்டலி அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் பத்திய லைஃப்க்கு அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படியே ஒர்க்கு போயிட்டே இருக்கும் சிஸ்டர். ஓகே, சாரி நம்பர் 2, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சாரி நம்பர் 2 ரொம்ப அழகான பேட்டர்ன். எந்த சாரியுமே இதை விட இது பெஸ்ட், இதை விட இது பெஸ்ட்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். சாரி நம்பர் 2. அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் 3. சாரி நம்பர் 3 சூப்பரா இருக்கு பாருங்களேன். கிரேல ஒரு மாதிரி பிங்க் ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. Saree number 3 pure linen cotton sarees. Rate பாத்தீங்கன்னா வெறும் 550, free shipping all over Tamil Nadu to Pondicherry. அதனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. கலெக்ஷன் எல்லாம் அடித்தூள் தான். சாரி நம்பர் 4மா. சாரி நம்பர் 4, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 5மா. சாரி நம்பர் 5 சூப்பரான linen cotton sarees. Saree number 6 ரொம்ப அழகான பேட்டர்னுங்க அதெல்லாம். Saree number 6 rate 550, free shipping. Saree number 7 அருமையா இருக்குங்க. தரமா இருக்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஒயிட்ல அப்படியே பாருங்க, பியூர் அப்படியே ஒரு ஃப்ளவர் மாதிரி அந்த டிஜிட்டல் பேட்டர்னுங்கிறது அவ்வளோ அழகா இருக்கு. சாரி நம்பர் 7, நம்பர் தெரியிற மாதிரி screenshot. Okay, price 550 sister, 550 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 8 எல்லாமே பெரிய பெரிய புட்டி ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா 850 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகிற சாரி. வெறும் 550 ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 8மா. சாரி நம்பர் 8 கலெக்ஷன் பிடிச்சிருக்கான்னு போடுங்க. சாரி நம்பர் 9மா. சாரி நம்பர் 9 நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 10. சாரி நம்பர் 10 இந்த ஒயிட் காம்பினேஷன் நிறைய பேர் கேக்குறீங்க. Saree number 10. Saree number 11மா. Saree number 11 rate 550 sister. Single piece எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 12. Saree number 12. Saree number 13மா. Saree number 13 number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 14. சாரி நம்பர் 14மா.
சாரி நம்பர் 15மா. சாரி நம்பர் 15. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? மைசூர் சில்கா நான் தான் இன்னைக்கு தான் சொன்னேன்ல. சாரி மேம், நானா வேர் பண்ணிட்டு வரணும்னு நினச்சேன். நான் இப்பதான் வந்தேன்னா அதனால அதே சாரீஸோட வந்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பா வேர் பண்ணிட்டு வரேன். ஓகே. சாரி நம்பர் 16. Saree number 16. Saree number 17. கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 17 கொண்டு வரேன் சிஸ்டர். கண்டிப்பா நீங்க சொல்ற டைப்ல நான் கொண்டு வரேன். வெயிட் பண்ணுங்க. சாரி நம்பர் 18. ரேட்டு 550. டிசைன்ஸ்லாம் அல்டிமேட்டா இருக்கும். பெரிய பெரிய புட்டி ஷாப்ல தான் இந்த மாதிரி பார்க்கலாம். சாரி நம்பர் 19மா. சாரி நம்பர் 19. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 20. ரொம்ப அழகான பேட்டர்ன் அது. சாரி நம்பர் 20. ரேட்டு 550 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்மா. சாரி நம்பர் 21மா. Saree number 21. Saree number 22. Saree number 22. Number தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் ப்ளீஸ். இப்போ யாரும் கால் பண்ணாதீங்க. நான் ஃபுல்லா லைவை முடிச்சுட்டு நான் தான் வந்து ஆர்டர் எடுக்கணும். அது வரையும் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? சாரி நம்பர் 23மா. Saree number 23. Saree number 24. Saree number 24. Saree number 25மா. Saree number 25. Sungudi sorry கண்டிப்பா போடுறேன் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் தான் வந்துச்சு, அதனால தான் போடலை. கொஞ்சம் கலெக்ஷன் நிறைய கேட்டிருக்கேன், வந்தது போடுறேன். Saree number 26. Saree number 26. Number தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 27. Saree number 27. Saree number 28மா. Saree number 28. Saree number 29. Saree number 29. Saree number 30மா. Saree number 30. Saree number 31மா. Saree number 31. Saree number 32. Rate பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்மா. ரேட்டு 550 ஃப்ரீ ஷிப்பிங். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
Saree number 33மா. Saree number 33. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். Saree number 34. Saree number 34. Saree number 35மா. Pure linen cotton 550 free ஷிப்பிங்மா. 35. கை வலிக்குது வராது. சாரி நம்பர் 36மா. Saree number 36. Saree number 37. Okay, கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கு. நீங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. ஓகே, சாரி நம்பர் 38. Saree number 39. நீ சீக்கிரமா ஆர்டர் எல்லாரும் கேளுங்க, ரொம்ப டயர்டா இருக்க, சீக்கிரம் முடிச்சிருவோம். சாரி நம்பர் 40மா. Saree number 40. அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் 41மா. சூப்பரா இருக்குங்க. Saree number 41. ரேட்லாம் பாத்தீங்கன்னா 550 free shipping. Saree number 42. Okay, saree number 43. Super. 43. Saree number 44. அருமையா இருக்கா? Saree number 45. Okay, label மேலையா sister try பண்ணுவோம். Saree number 46. Saree number 46மா. திரும்ப ஸ்டார்ட் ஆகுது எனக்கு இந்த கைவலி. சாரி நம்பர் 47மா. 47. அருமையான பெண். இந்த ஃப்ளவர் உண்மையே பாருங்க, கேமராவுக்கு பாருங்க, உண்மையான ஃப்ளவர் மாதிரியே இருக்கு பாருங்க. Saree number 47. Saree number 48மா. Saree number 49. 49. செம்மையா இருக்குங்க. Saree number 50. Pure linen cotton. டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நிறைய கலெக்ஷன் பாக்குறீங்களா? சாரி நம்பர் 51மா. 51. கலெக்ஷன் பிடிச்சிருக்கான்னு போடுங்க. ஓகேவா? உங்களுக்கு நான் கொண்டு வர கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கான்னு போடுங்க. அதுதான், அதை பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க எனக்கு பூஸ்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கலெக்ஷன் பிடிச்சிருக்கான்னு போடுங்க, தம்ஸ் அப் கொடுங்க. ஓகே, சாரி நம்பர் 51. 51மா.
Saree number 52. Saree number 52. Number தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். வா, சூப்பரா இருக்குங்க இந்த கலர். Saree number 53. 53. Thank you, தேங்க்யூமா, நன்றி. சாரி நம்பர் 54. இப்பதான் டல்லா வரேன். அந்த லாஸ்ட் கலெக்ஷன் வரப்பதான் டல்லா வரேன். Saree number 54. Thank you sister. Saree number 55. Saree number 55. வர இருங்க. சாரி நம்பர் 56மா. 56. இது நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க கலர்ஸ். சாரி நம்பர் 57. 57 கிளியரா இருக்கா? Rate 550, free shipping all over Tamil Nadu to Pondicherry. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு WhatsApp கால் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க. சாரி நம்பர் 58மா, பக்கா. சாரி நம்பர் 59. பட்டு உனக்கு எல்லாரும் விஷ் பண்றாங்க பட்டு, பர்த்டேக்கு
எத்தனையோ ராஜா
விஷ் பண்ணாங்களா?
போனேன்.
அப்படியா? யார் அவங்க? சரி, சாரி நம்பர் 59. யாரோ ஒரு பாட்டிமா விஷ் பண்ணாங்களாம். சாரி நம்பர் 60மா. பட்டு அம்மாவுக்கு தண்ணி மட்டும் கொண்டு வாடா. சாரி நம்பர் 60. இன்னும் 4 சாரி தான் இருக்கு, முடிச்சிடுவோம். சாரி நம்பர் 61மா. Saree number 61. Saree number 62. Saree number 62. Saree number 63மா. 63. Last collection வந்துட்டோம். சாரி நம்பர் 64. எந்த சாரி வேணுமோ நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இந்த கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்குங்க. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அதனால சொல்றேன். இது ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதான் பல்லு, செம்மையா இருக்குல்ல? இந்த பிளவுஸ் வந்து இருக்கு பாருங்க, இதுதான் பிளவுஸ். பக்காவா இருக்கும். உண்மையா சொல்றேன். இந்த சாரீஸ் வந்து இந்த ரேட்லாம் இதெல்லாம் இந்த பிளவுஸ் எல்லாம் வேர் பண்ணி இந்த சாரீஸை கட்டிட்டு போய் நான் 550க்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு விளையாட்டுக்கு சொல்றேன்னு வச்சுக்காதீங்க. ஒரு ஒரு சாரீஸ் வந்து லுக் வைஸ் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதெல்லாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட, அதாவது சாரீஸ் மெட்டீரியல் எல்லாம் ஒன்றா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் நமக்கு ரொம்ப ரிச்சா தெரியும் பாத்தீங்களா? அதை மட்டும் பாத்தீங்கன்னா கடையில ரொம்ப அதிகமா சேல்ஸ் ரேட் போட்டிருப்பாங்க.
அந்த மாதிரி இந்த டிசைன்ஸ்லாம் வந்து கட்டுறப்ப அவ்வளோ அழகா இருக்கும். பல்லு போச்சம்பள்ளி டிசைன்ஸ் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கிரே கலர், ஒரு ஜெனிலோலாம் ஒரு நல்லா நீட்டா ஸ்டாஃபு ஒர்க்கரு என்னெல்லாம் கட்ட சொன்னீங்கன்னா இழுத்து சொருவி. எனக்கு சாரி வந்து போனா இந்த மாதிரி சொருவிடணும் மெயினா. அதுதான் முந்திய ரொம்ப லாங்காலாம் விட்டுட்டு போவே மாட்டேன். கொஞ்ச நேரம் வரைக்கும் அதை நான் கவனிக்காம இருக்கிற வரைக்கும் கரெக்டா இருப்பேன். இல்லைன்னா பாத்தீங்கன்னா சொருவிடுவேன். ஆனா காட்டன் சாரீஸ் எல்லாம் என்னோட சாரீஸ் எல்லாம் 10 வாட்டி அயன் பண்ணாலும் சுருக்கம் போகாது. அந்த அளவுக்கு கசகசன்னு அங்கங்க சொருவி வச்சிருப்பேன். ஆனா இந்த சாரீஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கும். நீட்டா வேர் பண்ணிட்டு போறீங்க பாத்தீங்களா, உங்களுக்குலாம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த பாருங்க, இதான் பல்லு. இதான் லாஸ்ட் கலெக்ஷன், சாரி நம்பர் 64. ஓகேவா? எந்த சாரி வேணுமோ நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. முடியல லைவ் அட்டன் பண்றதுக்காக அவ்வளோ வேகமா வந்தோம். எங்க வீட்டுக்காரங்க பெட்ரோல் போடணும் ஐஸ் அப்படின்னாங்க, அதுக்கு கூட நிக்க முடியல. வாங்க சீக்கிரம் போயிடுவோம், டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முடியாத. ரொம்ப நன்றி. எதுக்குன்னா நான் எவ்வளோ லேட்டா வந்து நான் கொடுக்குற டைமை விட லேட்டா வந்தாலும் அதை அப்செட் பண்ணிட்டு வீடியோ பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய ப்ளஸ். உங்களுக்கு தான் thanks சொல்லணும். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். Good night. எல்லாம் சரி சூப்பராமா? ஐயோ ரீட்டா மேம் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? ரீ என்ட்ரி காயத்ரி வந்துட்டாங்க, என்ட்ரி ஆயிட்டாங்க. திரும்ப காயத்ரி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாப்பி பர்த்டே பட்டு. அவனுக்கு விஷ் பண்றாங்க பாரு பாட்டிமாலாம். இங்க உடியா, அத்தெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. உடியா பட்டு இங்க பாரு, செல்லு பார்க்காத, இங்க வா பாரு, உனக்கு எல்லாரும் விஷ் பண்றாங்க பாரு. இங்க வந்து பாருடா பட்டு. விஷ் பண்றாங்களா? என்ன போட்டிருக்காங்க? Happy birthday.
Happy birthday to you.
அடுத்து கீழே பாரு, பட்டுக்குட்டி.
Happy birthday to you Pattu.
Thank you அத்தா சொல்லு.
Thank you.
எல்லாருக்கும் பாய் சொல்லு.
Bye.
நாளைக்கு மேக்கப்லாம் போட்டு வருவாங்க. இவ வந்து என்ன மாதிரி இருக்க மாட்டா. ஐயோ கேமரா. இவளுக்கு பாத்தீங்கன்னா முடியெல்லாம் நல்லா லாங்கா இருக்கும். இவ இந்த முடியை வச்சுட்டு என்ன ரொம்ப இது பண்ணுவா. பட்டுக்குட்டி இதுதான் எங்க வீட்டு பட்டுக்குட்டி. இதை தான் மறந்துட்டேங்க. நான் இன்னைக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, பெரிய சண்டையே போட்டிருப்பா என்கிட்ட. அதாவது நான் ஒர்க்கில் இருந்ததால புள்ள பிறந்த நாளே மறந்துட்டேன். அதனால போய் எடுத்துட்டு வந்தாச்சு. ஆனா புள்ள கேட்ட பவுச் ஒன்று அழகா கேட்டான். அந்த அவளுக்கு ரொம்ப இந்த யூனிகார்ன் டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே அந்த பவுச் நான் வாங்கினேன். அது ஒரு கவர்ல போட்டு கொடுத்தாங்க. அதுக்குள்ள இவ பேக், ஸ்கூல் பேக் ஒன்று வாங்கினேன். நான் இப்படியே பிடிச்சிருந்தேன். நான் ஸ்கூல் பேக்கோட இருந்த கவர், ஸ்கூல் பேக்கை மட்டும் பிடிச்ச பிறகு கவரை பிடிச்ச பிறகு அது மிஸ் ஆயிட்டு வீட்டுக்கு வந்து பிள்ளைக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடுறேன், காணும். பரவாயில்ல, வேற வாங்கி கொடுத்துக்கலாம். Okay, bye bye.
ஒருத்தவங்க மிஸ் பண்ண.